சாகஸ் நகரத்துல விக்ரம்னு பேர் கொண்ட ஒரு மீனவன் இருந்தாரு அந்த ராஜ்யத்துல இருந்தவங்க எல்லாரும் அவர் மேல ரொம்ப அன்பு காட்டினாங்க அப்படி உதவிய பத்தி பேசணும்னா அவரு எப்பவும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல முதல் ஆள நிப்பாரு அது மட்டும் இல்லாம அவர் தினமும் அவரோட வீட்டுக்கு ஏழை ஜனங்களை வரவழைச்சு தினமும் சாப்பாடு கொடுப்பாரு இந்தாங்க இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க ஆனா இங்க பாருப்பா நீ என்ன சாப்பிடுவ நீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க நீங்க உங்க வயிறு நிறைய சாப்பிடுங்க இங்க பாருப்பா உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீ ஏழை மக்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்கிற ஆமா இது என்னோட கடமையாச்சே ஜனங்களுக்கு உதவி செய்கிறது எல்லா மனுஷங்களோட தர்மம் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா ஏழைகளோட பசியை போக்குறது என்னோட கடமையாச்சே அப்புறம் இன்னொரு பக்கம் சாகஸ் நகரத்தை சேர்ந்த ராஜா அமர் சிங் அவருடைய படை தலைவர் அப்புறம் தளபதிக்கு பரிசு கொடுக்கறதுல இருந்தார் அப்புறம் ராஜா தன்னுடைய அமைச்சர் மற்றும் ஆலோசகருமான பானு கிட்ட சொன்னாரு இந்த ராஜ்யத்துல என்னை விட அதிகமா தானம் பண்றது யாரும் கிடையாது இந்த ராஜ்ய மொத்தமும் தேர்னாலும் என்னை விட தானம் அதிகமா பண்ற ஒருத்தனை எங்கேயும் பார்க்க முடியாது ஒருவேளை அப்படிப்பட்ட ஒருத்தன் கிடைச்சான்னா நான் அவனுக்கு இந்த பாதி ராஜ்யத்தை கொடுக்க தயாரா இருக்கேன் மகாராஜா எனக்கு தெரியுது நீங்க பேசும்போது நான் குறுக்க தான் பேசுறேன் ஆனா அது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தனை எனக்கு தெரியும் அவன் நம்மளோட ராஜ்யத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்புறம் அவனோட பேரு விக்ரம் அவன் என்னவோ மீன் பிடிக்கிற தான் செய்யறான் ஆனா மொத்த ராஜ்யத்திலையும் அவனோட நேர்மையும் தானத்தையும் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க ஒருவேளை அது உண்மைனா நாம போய் அவனை பார்த்து ஆகணும் அப்புறம் அவனுக்கு பரீட்சை வைக்கணும் என்ன நீங்களும் என் கூட வருவீங்கல்ல மகாராஜா நீங்க கேட்டு எப்படி என்னால முடியாதுன்னு சொல்ல முடியும் ஆனா மகாராஜா நாம இப்படியே போனோம்னா நம்மள பத்தின விஷயங்கள் அவனுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னா நாம வேஷத்தை மாத்திக்கிட்டு போலாம் பானு ராஜா அமர் சிங் அப்புறம் பானு ரெண்டு பேரும் ஒரு சாதாரண மனிதர்கள் போல விஷம் போட்டுக்கிட்டு விக்ரம பாக்கிறதுக்கு போனாங்க ராஜாவும் பானுவும் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தாங்க அப்புறம் விக்ரம் கிட்ட சொன்னாங்க எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்வியா ஆ சொல்லுங்க உங்களுக்கு என்ன உதவி வேணும் அது நாங்க இந்த நதியோட அந்த கரைக்கு போகணும் நீ உன்னோட படகுல வச்சு எங்களை கூட்டிட்டு போறியா எப்படியா இருந்தாலும் இந்த படகுல அவ்வளவு இடம் கிடையாது ஆனா நான் உங்க ரெண்டு பேரையும் இந்த நதியோட அந்த கரைக்கு கொண்டு போறேன் கவலைப்படாதீங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி விக்ரம் ராஜா அப்புறம் பானுவ ரெண்டு பேரையும் நதியை கடந்து அந்த பக்கம் கூட்டிட்டு போனாரு அப்புறம் பானு விக்ரம் கிட்ட சொன்னாரு ரொம்ப நன்றிப்பா இப்போ சாப்பாடு ஏதாவது கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நீங்க கவலைப்படாதீங்க என்னோட வீட்டுக்கு வாங்க நான் உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது ஏற்பாடு பண்றேன் விக்ரம் ராஜாவியும் பானுவியும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு அப்புறம் உணவு சமைச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் பரிமாறினாரு விக்ரம் நீயும் எங்க கூட உட்கார்ந்து சாப்பாடு சாப்பிடு அது வீட்ல சாப்பாடு இவ்வளவுதான் இருந்துச்சு நான் நாளைக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்குவேன் நீங்க உங்க வயிறு நிறைய சாப்பாடு சாப்பிடுங்க என்னோட வயிறு அதுவா நிறைஞ்சிரும் அப்பாட்டுக்கு ரொம்ப நன்றி விக்ரம் இப்போ நாங்க புறப்படுறதுக்கான நேரம் வந்துடுச்சு இப்போ நீங்க எங்க போக போறீங்க இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு நீங்க இங்கேயே தூங்குங்க ராஜா அப்புறம் பானு ரெண்டு பேரும் விக்ரமோட வீட்லயே தங்கினாங்க அப்புறம் காலையில விக்ரம் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அரண்மனைக்கு போய் சேர்ந்துட்டாங்க அப்புறம் தன்னுடைய உண்மையான ரூபத்துக்கு வந்தாங்க அப்புறம் ராஜா அமர் சிங் விக்ரம ரெண்டு நாள் கழிச்சு அவரோட ராஜா அரண்மனைக்கு அழைப்பு கொடுத்தாரு ஓ விக்ரம் வா என்னோட இந்த தர்பாருக்கு உன்னை வரவேற்கிறேன் உங்களுக்கு நன்றி மகாராஜா ஆனால் நீங்கள் என்னை எதுக்காக இங்கே வர சொல்லிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா நானும் என்னோட அமைச்சர் பானுவும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சாதாரண வேஷத்தில் வந்து உன்னை பார்க்குறதுக்காக வந்திருந்தோம் அப்புறம் நீ எங்களுக்கு நிறையவே உதவி பண்ண நான் உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் நான் அதை சோதிக்கலான்னு தான் அங்கே வந்திருந்தேன் நான் உன்னை பற்றி என்னெல்லாம் கேள்விப்பட்டனோ நீ அதே மாதிரி தான் இருக்க இந்தா தங்கமும் ஆபரணங்களும் கொண்ட ஒரு சின்ன பரிசு மகாராஜா என்ன நல்லவனாக ஏற்றுக்கிட்டதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நன்றி ஆனால் இந்த தங்கத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் உனக்கு என்ன வேணும் நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன் உனக்கு கொடுக்குற மாதிரி என்கிட்ட எது இருந்தாலும் அதை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் ரொம்ப நன்றி மகாராஜா நான் உங்கள் இருந்து ஒரு சின்ன பொருளை தான் கேட்கணும்னு நினைக்கிறேன் நீங்கள் தினமும் என் வீட்டுக்கு ஒரு மடங்கு அரிசியே ரெண்டு மடங்காக கொடுத்துக்கிட்டே இருங்க அதாவது ஒரு கைப்பிடி அரிசி முதல் நாள் அப்புறம் ரெண்டாவது நாள் ரெண்டு கைப்பிடி அரிசி அப்புறம் மூணாவது நாள் நாலு கைப்பிடி அரிசி இதே மாதிரி என்னோட வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டே இருங்க இதுதான் விஷயமா விக்ரம் நீ எப்படி கேட்டையோ அதே மாதிரி நடக்கும் ரொம்ப நன்றி மகாராஜா விக்ரம் அரண்மனையில இருந்து அவருடைய வீட்டுக்கு போனாரு அப்புறம் ராஜா அமர் சிங் பானு கிட்ட என்ன சொன்னாருன்னா விக்ரம் ஒரு நேர்மையான மனுஷன் தான் ஆனா பாவம் இந்த மீனவனுக்கு புத்திசாலித்தனம் கம்மி நான் அவன் கிட்ட தங்கங்களையும் ஆபரணங்களையும் எடுத்துக்கோன்னு சொன்னேன் ஆனா அவன் அதையெல்லாம் விட்டுட்டு கைப்பிடி அரிசிகள் வேணும்னு சொல்லிட்டு போறான் நானும் இதை பார்த்துட்டு ஆச்சரியத்துல தான் இருக்கேன் மகாராஜா அரண்மனையோட அரிசி மண்டியில இருந்து தினமும் அரிசியோட மடங்கு ரெண்டு மடங்கா விக்ரமோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது அப்புறம் கொஞ்சம் நாள்ல ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு அப்புறம் அரண்மனையோட அரிசி மண்டியில இருந்து அரிசி மூட்டைகள் விக்ரமோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது அப்புறம் விக்ரம் எல்லா அரிசி மூட்டைகளையும் ராஜ்யத்துல இருக்கிற ஏழை ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தாரு அத பார்த்துட்டு பானு ராஜா கிட்ட சொன்னாரு மகாராஜா அரிசியோட நிறைய மூட்டைகளை நாம விக்ரமோட வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கோம் இந்த சில அரிசி மூட்டைகளால நான் என்ன ஏழை ஏழையாயிடுவேனா என்ன மெல்ல மெல்ல ராஜ்யத்தை சேர்ந்த மக்கள் விக்ரமோட வீட்டுக்கு அரிசி முட்டை வாங்கறதுக்காக வந்தாங்க அப்புறம் இந்த ராஜ்யம் முழுக்க விக்ரமோட பேர் எதிர் இருந்தது அப்புறம் இந்த விஷயத்தை பானு ராஜா அமர் சிங் கிட்ட போய் சொன்னாரு மகாராஜா மொத்த ராஜ்யத்திலயும் இந்த விக்ரம பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க இங்க பாருங்க ஒருவேளை நம்மளோட அரிசி மண்டையில இருந்து அரிசியை எடுத்து எடுத்து அவன் நமக்கு பிரச்சனை ஆயிடுவான் போலயே இதை கேட்டதும் ராஜா அமர் சிங் ரொம்ப கவலையா ஆயிட்டாரு அப்புறம் விக்ரம தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைச்சாரு நீ என்ன பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கானே எனக்கு தெரியும் விக்ரம் நீ என்னோட சிம்மாசனத்துல வந்து உட்காரணும்னு ஆசைப்படுறல அதனாலதானே நீ என்கிட்ட இருந்து அரிசியை கேட்ட அப்புறம் மொத்த ராஜ்யத்துக்கும் அதை கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னா மகாராஜா எனக்கு அரிசி அனுப்புறத நீங்க நிறுத்திடுங்க அப்புறம் அதுக்கு பதிலா வேற ஏதாவது கொடுக்க ஆரம்பிங்களே பானு இத கேட்டுட்டு ராஜா கிட்ட போய் அவரோட காதுகள்ல சொன்னாரு அப்படி மகாராஜா அவர் கேக்குறத ஒத்துக்கலனா இது மகாராஜா தன்னோட வாக்கை மீறத்துக்கு அர்த்தமாகோனாரு இத கேட்டுட்டு அவர் சொன்னத ராஜாவும் ஏத்துக்கிட்டாரு சரி உனக்கு அரிசிக்கு பதிலா என்ன வேணும்னு கேளு நான் உனக்கு அதையே கொடுக்க தயாரா இருக்கேன் நீங்க அரிசி எனக்கு எந்த மாதிரி கொடுத்தீங்களோ அதே மாதிரி அரிசிக்கு பதிலா பருப்பு கொடுங்க அப்புறம் அரிசியை எந்த மாதிரி விக்ரம்க்கு அனுப்பி வச்சாங்களோ அதே மாதிரி பருப்பும் அவருடைய வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது ஒரு மாசத்துக்கு அப்புறமா விக்ரம் ராஜ்யத்தோட ஏழை மக்களை ஒண்ணு கூட்டி அவங்களுக்கு பருப்பு பகிர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சாரு அப்புறம் ராஜ்யம் முழுக்க இந்த விஷயம் பரவிடுச்சு அதனால மறுபடியும் ஒரு முறை ரொம்ப ஆயிடுச்சு ஒன்று பண்ணியே ஆகணும் இல்லைன்னா நம்மளோட சாப்பாட்டுக்கு கூட இங்க எதுவுமே பாக்கி இருக்காது அப்புறம் என்ன சாப்பிடுவோம் நகைகளையுமா மகாராஜா கிட்ட ஒரு ஆலோசனை இருக்கு ஒருவேளை நாம விக்ரம் மேல பொய்யான பழியை போட்டோனா அதாவது விக்ரம் நம்மளோட இருந்து அரிசியை திருடுறான்னு சொன்னா அதாவது நம்ம எப்போ அவனுக்கு அரிசி கொடுக்காம விட்டோமோ அப்போல இருந்து அது எப்படி அதாவது உங்களுக்கே தெரியும் நாம் அவனுக்கு அரிசியை கொடுக்கறத நிறுத்திட்டோம் அதனால் நாம் விக்ரமன பொய்யான பழியை சொல்லலாம் அதாவது அவன் அரிசி மண்டியிலேருந்து அரிசியை திருடிட்டு இருக்கான்னு சொல்லலாம் அப்புறம் வேற யாரையாவது வச்சு அவன் திருடினான்னு சாட்சி சொல்ல வைக்கலாம் நீ சரியாக சொன்ன நம்ம அதுக்காக அவனை மன்னிச்சிடலாம் அப்புறம் அவனோட வீட்டுக்கு நம்ம தினமும் அனுப்பிக்கிட்டு இருக்க அந்த பருப்பையும் நிறுத்திடலாம் அப்புறம் மறுநாள் ராஜா விக்ரம தன்னோட ராஜ அரண்மனைக்கு வரவழைச்சாரு அப்புறம் அவர் மேல மூணு அரிசி மூட்டைகளை திருடிட்டதா அவர் மேல குற்றம் சாட்டினாங்க எங்களோட அரிசி மண்டியில இருந்து நேத்து மூணு அரிசி மூட்டைகள் காணாம போயிருக்கு அப்புறம் நீ தான் அந்த மூட்டைகளை திருடிட்டு போனேன்னு எனக்கு தெரிய வந்திருக்கு மகாராஜா நான் அரிசியை திருடி எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்புறம் நான் அரிசி மூட்டையை திருடினேன்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்கு நேற்று எங்கள் அரிசி இருந்து நீ அரிசியை திருடிட்டு போகும்போது அந்த சமயத்தில் ராஜ மாளிகைக்கு வெளியே இருந்த அந்த தர்பன் நீ அரிசியை திருடிட்டு போறத பார்த்துருக்காரு ஒருவேளை அதான் விஷயம்னா அவர் என்னை பார்த்தது அவர் வாயாலே நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் பானு தர்பனை அரண்மனைக்கு வரவழைச்சாரு அப்புறம் தர்பன் விக்ரம பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிட்டாரு விக்ரம் நீயா உனக்கு எதிராக தான் நான் பொய் சாட்சி சொல்லணும்னு எனக்கு தெரிய வந்திருந்தா நான் கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன் எனக்கும் என்னோட குடும்பத்துக்கும் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாத நேரத்தில் எனக்கு தினமும் சாப்பாடும் அப்புறம் தினமும் தண்ணி கொடுத்தது விக்ரம் தான் ஆனால் நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ராஜாவோட மந்திரி இருக்காருல்ல பானு அவர் என்கிட்ட வந்து உனக்கு எதிராக பொய்யான சாட்சி சொல்ல சொன்னார் ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியாது அது நீ தெரியாது விக்ரம் என்ன மன்னிச்சிடு இத கேட்டதும் ராஜாவும் பானுவும் ரெண்டு பேரும் அவங்க தவற உணர்ந்தாங்க என்ன மன்னிச்சுடு விக்ரம் நான் என்ன நினைச்சேன்னா நீ என் இருந்து அரிசியும் பருப்பையும் வாங்கிட்டு போய் எனக்கு எதிரான வேலைகளை செஞ்சுட்டு இருக்க நினைச்சிட்டேன் அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல மகாராஜா ஒரு வேலை நான் பெரிய ஆள் ஆகணும்னு இல்ல பணக்காரன் ஆகணும்னு நினைச்சா அன்னைக்கு நீங்க எனக்கு தங்கத்தையும் ஆபரணங்களையும் கொடுத்தீங்களே அன்னைக்கே நான் அது எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் பணக்காரன் ஆயிருப்பேன் நான் ஒரு சாதாரண மீனவன் ஜனங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மகாராஜா நீங்க எனக்கு கொடுத்த அரிசியும் பருப்பையும் வச்சு நம்ம நகரத்துல யாருமே ரொம்ப பசியோட படுத்து தூங்குறதே கிடையாது தெரியுமா சொல்லணும்னா இது வரைக்கும் மாதிரி ஒரு நேர்மையான மீனவனை நான் பார்த்ததே இல்லை இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன் தானம் செய்யறது அவங்களோட மனசால செய்ய வேண்டிய விஷயம் மற்றவங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க கேட்ட உடனே ஓடி வந்து உதவி செய்யறது தான் தானம் ராஜா அமர் சிங் விக்ரம் மந்திரி பதவியில உட்கார வச்சாரு அப்புறம் விக்ரம் இனிமே அரிசி பருப்பு வாங்க மாட்டேன்னு அரண்மனையில சொல்லிட்டாரு அப்புறம் சாகஸ் நகரத்துல யாருக்கும் எப்பவும் எந்த ஒரு குறையும் இல்லாம வாழ ஆரம்பிச்சாங்க